கடகராசி, பூச நட்சத்திரம். இது சனி பகவானுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் பத்தொம்போது வருடம். என்னோட கணக்குப்படி பதிமூணு வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. பத்தொம்போது வருடங்கள் சனி பகவான் தசை இருப்பு இருக்கிறதுனால ஒரு சில பேருக்கு குழப்பங்கள் வரலாம். உங்களுக்கு என்ன தசை நடக்குதோ, எந்த வயசு இருந்தாலும் சரி, உங்களோட வயசுக்கு அதை பொருத்தி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். பதிமூணு வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வந்தால், பிறகு பதினேழு வருடங்கள் புதன் தசை. பதிமூணு ப்ளஸ் பதினேழு முப்பது, முப்பது வயசு வரைக்கும் புதன் தசை நடப்பில் வரும். இந்த புதன் தசை நடக்கக்கூடிய நபர்கள் பதினாறு வயசுலேருந்து இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் ஒன்பதாம் இடத்துக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி. இது வரைக்கும் அஷ்டம சனியாக இருந்து நிறைய கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருந்த சனி பகவான் இப்போ அஷ்டம சனியிலிருந்து விடுதலை. இந்த அஷ்டம சனி விடுதலை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உங்களுக்கு மாற்றங்களை கொடுக்கும் ஒவ்வொரு தசா புத்தி ரீதியாக. ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் பயிற்சி அப்படிங்கிறது திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி தசாபுத்தி ரீதியாக உங்களுக்கு நல்ல தசை நடக்குது, மறைமுக சுப தொடர்பில் யோக தசைகள் நடக்குது. இந்த ரெண்டு தசைக்கும் உங்களுக்கு இந்த சனி பயிற்சிங்கிறது உங்களுக்கு எடுத்துக்கலாம். அவயோக தசைகள் நடக்குதுன்னு வச்சிங்களேன், அந்த அவயோக தசைக்கு நீங்கள் வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் எடுக்க முடியும். உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி ரீதியாக நிறைய பாதிக்கப்பட்டிருப்பீங்க, தசாபுத்தி சரியில்லை டோட்டலாகவே. அப்போது நீங்கள் வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் உங்களுக்கு அஷ்டம சனிங்கிறது முழுமையாக விடுதலை ஆகும். நீங்கள் தெளிவாக எடுத்துக்கணும் அப்படின்னாக்கா இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது விடுதலையான பிறகு அது வக்கரமானாலும் சரி, வக்கரமாகி கும்பத்துக்கு வந்தாலும் சரி, அது எட்டாம் இடத்தோடு சம்மந்தப்பட்டாலும் சரி, இதன் பிறகு தசாபுத்தி உங்களுக்கு சரியில்லைன்னா கூட, தசாபுத்தி உங்களுக்கு நல்லா இருந்தால் கூட பெருசாக அஷ்டம சனியோட பாதிப்புகள் இருக்காது. இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டரை வருஷமாக உங்களை பாடாப்படுத்திச்சு இல்லையா, அது மாதிரியான கஷ்டங்கள் அது மாதிரியான பாதிப்புகள் இருக்காது அப்படிங்கிறதுனால, அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்காது அப்படிங்கிறதுனால இப்போ அஷ்டம சனியோட விடுதலை நீங்கள் முழுமையாக எடுத்துக்கலாம். இப்போ பதினாறு வயசுலேருந்து இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் படிக்கிற காலகட்டத்தில் இருப்பீங்க. புதன் தசை அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? இந்த புதன் தசையில் இது வந்து அவயோக தசை தானே, அப்போ அந்த கஷ்டங்கள் இருக்கத்தானே செய்யும். அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வாக்கிய பஞ்சாங்கப்படி உங்களுக்கு சனியோட டிஸ்டர்பன்ஸ் கிடையாது. இப்போ எல்லாத்தையுமே நம்ம சனி பகவான் தான் செய்கிறாரு அப்படின்ட்டு ஒரு பழியை போடுவோம். அஷ்டம சனி இருக்குது அதனால தான் இவ்வளோ கஷ்டம் அப்படின்றது மாதிரி பழியை போடுவோம். உங்களுடைய தசையும் சரியில்லைன்ற பட்சத்தில் மெயினாக தசை தான். உங்கள் சுய ஜாதகத்தில் தசநாதன் சரியில்லை, இப்போ விரையாதிபதினு சொல்லக்கூடியவர் மூணாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், இவர் நன்மை செய்யாத தசை, ஆனால் வேற ஒரு லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு யோகராக வந்தால் இப்போ உங்களுக்கு நல்லா இருக்கும் எடுத்துக்கலாம். இப்போ படிப்பு ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம், படிப்பில் வந்து தோய்வு இருந்துச்சுல அந்த தோய்வு இருக்காது, படிப்பில் நல்ல ஒரு வளர்ச்சி. இது வரைக்கும் நீங்கள் வந்து படிப்பை தடைப்பட்டிருந்தால் கூட அந்த படிப்பு தொடர்றதுக்கான வாய்ப்பு, மேல் படிப்பு தொடர்றதுக்கான வாய்ப்பு, மேல் படிப்பு சம்மந்தமாக நீங்கள் பேசலாம். இது வந்து தெளிவான முடிவு நீங்கள் எடுக்கலாம். இதற்கு முன்னாடி நீங்கள் தெளிவான முடிவு எடுத்திருக்க முடியாது. இப்போ நீங்கள் தெளிவான முடிவு எடுக்கலாம். மன அழுத்தங்கள் இருக்காது, நண்பர்கள் வழியில் பிரச்சனைகள் இருக்காது, லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்காது. இது எல்லாமே நீங்கள் தெளிவாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு சொல்லிக்கலாம். இருபத்தி ஒரு வயசுக்கு மேலே முப்பது வயசு வரைக்கும் இந்த புதன் தசையில் வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும், உடனடியாக கிடைக்கும். இப்போதைக்கு தசா புத்தி உங்களுக்கு நல்லா இருந்தாலே வெளிநாடு வேலை வாய்ப்புகளை கொடுத்துரும். பாகிஸ்தானத்துக்கு சனி பகவான் போகிறது சிறப்புன்னு சொல்லலாம். உடனடியாக ஒரு வேலை. ஜென்ம ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து குரு பகவான் பயிற்சி. இது வந்து வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்பு தேடக்கூடிய நபர்களுக்கும், வெளிநாடு சம்மந்தப்பட்ட கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கும் இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும். உடனடி ப்ரொமோஷன் கிடைக்கும். இது வரைக்கும் நம்ம கூட வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களெல்லாம் முன்னேறி போயிட்டாங்க, நம்மளால் முன்னேற முடியல, நமக்கு வளர்ச்சி இல்லைன்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கும் நல்ல ஒரு ஏற்றம் இந்த காலகட்டங்களில். உங்களுக்கும் அது மாதிரியான ஒரு முன்னேற்றம் இந்த நேரங்களில் கிடைக்கும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், புதன் தசை இது அவயோக தசை தான். இது மாதிரியான டைமில் நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும் இந்த அஷ்டம சனிங்கிறது. இப்போ திருமணத்தில் உடனடியான ஒரு வளர்ச்சி. இதற்கு முன்னாடி உங்கள் ஜாதகத்தை பார்த்தாலே தள்ளி வச்சுருப்பாங்க. ஒரு சில பேருக்கு வந்து புதன் தசை முடிஞ்சு கேது தசையும் போயிட்டுருக்கும். இப்போ இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்களுக்கும் அது மாதிரி அதுவும் அவயோகத்தில் இருந்து தசை பண்ணி இருந்து நிறைய கஷ்டங்களை கொடுத்துருந்தால், பொதுவாகவே நல்லா இருந்தால் கூட, உங்கள் ஜாதகம் நல்லா இருந்தால் கூட உங்களுடைய ஜாதகத்தை அவாய்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு காரணம் என்னன்னாக்கா அஷ்டம சனி நடக்குது, அடுத்தடுத்து வரக்கூடிய தசைகள் சரியில்லை. ஏன்னா அடுத்து கேது தசை மட்டும்தான் சென்டரில் உங்களுக்கு நல்லது செய்யும், சுக்கிர தசை அந்த அளவுக்கு நல்லது செய்யாது. பெரும்பாலும் இந்த சுக்கிர தசையில தான் அதிகமாக கஷ்டப்படுவீங்க இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய பூச நட்சத்திரக்காரர்கள். அப்போ சுக்கிர தசை நல்லது செய்யாது அப்படின்ற பட்சத்தில் இந்த ஜாதகத்தை தள்ளி வச்சிருப்பாங்க, இது வேண்டாம் அப்படின்ட்டு. நல்ல ஜாதகமாக இருந்தால் கூட, நீங்கள் நல்ல ஒரு கேரக்டராக இருந்தால் கூட, நல்ல ஒரு குடும்ப பாங்கான ஒரு நபராக இருந்தால் கூட, ஜாதக அடிப்படையில் நல்லா இருந்தால் கூட, இந்த ஜாதகத்தை பார்த்த உடனே நெகட்டிவாக தான் தோணியிருக்கும். அப்போது திருமணம் ரீதியாக உங்களுக்கு நிறைய தடைகளை கொடுத்துருக்கும். ஒரு வரன் தேடுறீங்க, அந்த வரன் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு பிடிச்ச வரனாக வரும், அவங்களுக்கு ஒன்றும் பிடிக்காம போயிடும். இது மாதிரியான நிறைய கஷ்டங்கள், நிறைய அவமானப்பட்டிருப்பீங்க. இது எல்லாமே மாறக்கூடிய தன்மை இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு மேன்மை, உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கும். திருமண ரீதியாக திருமணத்தில் நிறைய தடைகளை அனுபவிச்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த தடைகள் இருக்காது. திருமணமாகி கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, இந்த கருத்து வேறுபாடுகள்லாம் மாறும். இப்போ சேர்ந்து வாழறதுக்கான வாய்ப்பு. ஒரு சில பேர் வந்து டைவர்ஸில் இருப்பாங்க, அது கேட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு உடனடியாக சேர்ந்து வாழறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். டைவர்ஸுக்காக அப்ளை பண்ணியிருந்தாலும் சரி, டைவர்ஸு அப்படின்ட்டு பிடிவாதமாக இருக்கக்கூடிய ஜாதகங்கள்லாம் இருக்குது. அதுக்கு வந்து இப்போ டைவர்ஸ் கிடச்சி வேற ஒரு மறுமண வாழ்க்கையும் அமையறதுக்கான வாய்ப்புகளை அதிகமாக கொடுக்கும் இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். குழந்தை பாக்கியத்துக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது. அப்படி இருந்தால் அஷ்டம சனி அது இருக்காது, அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. உங்கள் சுய ஜாதகத்தில் அஞ்சாம் இடம் பார்க்கணும் மெயின். இருந்தாலும் அப்படி தடையாக இருந்தாலும் குழந்தை பாக்கியத்துக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம்னு சொல்லிக்கலாம். குழந்தைகள் இருந்துச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு செலவினங்கள்லாம் கொஞ்சம் கம்மியாகும். இது வரைக்கும் வீண் செலவு, தேவையில்லாத செலவெல்லாம் இருந்ததில்லை, அந்த செலவுகள் கொஞ்சம் கம்மியாகும். குழந்தைகள் ரீதியாக மகிழ்ச்சி. இப்போ உடல்நலம் சரியில்லை, அடிக்கடி ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பீங்க குழந்தைங்களுக்கு, அது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். மருத்துவ செலவுகள் குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கே மருத்துவ செலவுகள் இருந்தாலும் உடல்நிலை ரீதியாக தொந்தரவுகள் இருந்தாலும் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சேமிப்பு கூடுதல் இந்த காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். முப்பது வயசுக்கு மேலே முப்பத்தேழு வயசு வரைக்கும் கேது தசை. கேது தசை ஒன்று மட்டும்தான் உங்களுக்கு சென்டரில் ஒரு நல்ல ஒரு அமைப்பில் இருக்கணும். இந்த கேது தசை அதுவும் சரியில்லைன்ற பட்சத்தில் நிறைய பிரச்சனைகள், நிறைய நெருக்கடிகளை அனுபவிக்கக்கூடிய நபர்களாக இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் இருப்பீங்க. ஏன்னா கேது அப்படிங்கிறது சனியோட வீட்டில் இருந்துச்சுன்னா உங்கள் ராசிக்கு நன்மை செய்யாத இடத்துல இருந்துச்சுனாக்கா அந்த கேது தசையும் பாடாப்படுத்திருக்கும் இந்த அஷ்டம சனியில். ஆனால் இந்த அஷ்டம சனிக்கு விடுதலைக்கு பிறகு சிறப்பான யோகம் அப்படின்னு சொல்லலாம். கேது தசையில் இப்போ தொழில் ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பீங்களா, அந்த தொழில் ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி. கடன் பிரச்சனைகள் இருக்கா, அந்த கடன் பிரச்சனைகள் தீரும். இப்போ சேமிப்பு இல்லையா, அந்த சேமிப்பு இந்த காலகட்டங்களில் வரும். ஒரு வேலைக்காக தேடுறீங்க, அந்த வேலை கிடைக்கல, எனக்கு நிறைய தடங்களாக இருக்குது, அந்த வேலை கிடைக்கும். வெளிநாடு வேலை முதல் கொண்டு கிடைக்கும். உங்களுக்கு உடனடியாக வெளிநாடுக்கு போகிறதுக்கும் உங்களுக்கு பணம் வந்து, அதாவது சுகஸ்தானம் நல்லா இருந்துச்சுனாக்கா உடனடியாக வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு, வீடு கட்டக்கூடிய அமைப்பு, இது மாதிரியான கொடுத்துரும். இங்கேயே இருந்தால் கூட ப்ரொமோஷன் கிடைக்கும். ப்ரொமோஷன் ரீதியாக உங்களுக்கு பண வரவுகள் உண்டு, அதாவது சம்பள உயர்வு, இது எல்லாமே கிடைச்சி உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய அமைப்பு, இது மாதிரியான ஒரு முன்னேற்றங்களை இந்த அஷ்டம சனி விடுதலைக்கு பிறகு இந்த கேது தசையில் விவசாயம் செய்து கொண்டிருந்தாலும் சரி, சிறு தொழில் செய்து கொண்டிருந்தாலும் சரி, உங்களுக்கு கடன் பிரச்சனை உடனடியாக தீரும். பனிரெண்டாம் இடத்துக்கு வந்து குரு பகவான் வர்றது, ஒரு கடன் வாங்கி கடன் கொடுப்பீங்க, ஆனால் புது கடன் வரும், பழைய கடன் போகும். இந்த டைமில் முப்பத்தி ஏழு வயசுக்கு மேலே ஐம்பத்தி ஏழு வயசு வரைக்கும் சுக்கரதசை, இளம் வயதில் வரக்கூடிய சுக்கரதசை. இந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய பேர் இந்த பூச நட்சத்திரத்தில் சுக்கரதசையால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த ராசிக்கும் இந்த லக்கணத்துக்கும் நன்மை செய்யாது. வேற லக்கணமாக இருந்தால் கூட, அந்த லக்கணத்துக்கு யோகராக இருந்தால் கூட, யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்தால் கூட இந்த ராசிக்கு நன்மை செய்யாத கிரகம். அப்போ அஷ்டம சனி வரும்போது கெடுபலன்களை அதிகமாக கொடுத்துருக்கும். இப்போ மணி லாக் ஆயிருக்கு, எப்படி வந்து ஒரு பணம் கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் வந்திருக்காது. கடன் கொடுத்துருப்பீங்க, அது கடன் வந்திருக்காது. பணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பணம் கொடுத்துருப்பீங்க இல்லையா, ஒரு வட்டி வரும், ஒரு மாதம் மாதம் ஒரு இன்கம் வரும்னு போட்டிருப்பீங்க, அது மொத்தமாக போயிருக்கும். இது வந்து இது கேஸில் கூட ஒரு சில பேருக்கு இருக்கலாம். இது எல்லாமே விடுதலை ஆகும் உடனே உடனே. இப்போ பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும். எப்போல்லாம் அஷ்டம சனி ஆரம்பிக்கும் போது மணி லாக் ஆயிடுச்சா, இப்போ அந்த மணி, அதாவது பணம்ங்கிறது இப்போ விடுதலையாகி வெளியே வரும், பணம் கிடைக்கும். சரளமாக பணம் புழக்கம் உங்ககிட்ட இருக்கும். வருமானம் அதிகரிக்கும். இப்போ வந்து சுக்கரதசையால் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னாக்கா திருமண வாழ்க்கையில் நெருக்கடிகள் அதிகமாக. நான் வந்து தனித்தனியாக அதுக்குன்னு தனியாக வீடியோ போடுறேன், சுக்கரதசைக்கு என்ன பண்ணுவோம், சூரிய தசைக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்ட்டு. இதில் வந்து இந்த சுக்கரதசையில் நிறைய தொடர்புகள், தவறான தொடர்புகளில் நிறைய பேர் வெளியேறி இருக்கிறீங்க. குடும்ப ரீதியாக பிரச்சனைகளை அனுபவிச்சு இப்போ வெளியே இருக்கிறீங்க. அதாவது சேர்ந்து வாழ முடியாத அமைப்பில் இருக்கிறீங்க, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்போது சேர்ந்து வாழறதுக்கு உண்டான அமைப்பு, குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு அன்னோன்யம் பிறக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமை, இது மாதிரியெல்லாம் நிறைய பேர் எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா? அந்த எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுக்கிர தசையில் ஒரு தொழிலில் லாக் ஆகிருப்பாங்க. அந்த தொழில் வந்து இந்த அஷ்டம சனி ஆரம்பிச்சிலேருந்து மொத்தமாக அடி மேலே அடி, பணம் வராமல் இருக்கிறது, தொழிலே சரியாக வருமானம் வராமல் இருக்கிறது, வாடகை கட்ட முடியாமல் இருக்கிறது, வேலை செய்கிறவங்களுக்கு வந்து சம்பளம் கொடுக்காம இருக்கிறது, இது மாதிரியான அமைப்புக்களை மாட்டிக்கிட்டு நிறைய கடன் மேலே கடனாகி அஷ்டம சனிகளை கஷ்டப்பட்டீங்க இல்லையா? இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தொழில் வந்து தலை தூக்க ஆரம்பிக்கும். இப்போ வளர்ச்சிகளை அதிகமாக கொடுக்கும். இப்போ தான் வந்து தேடி வருவாங்க. இப்போ வந்து முதலீடு பண்ணுறவங்களும் சரி, இல்லை உங்ககிட்ட வந்து வாடிக்கையாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் தேடி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதிகபட்சமாக இந்த சுக்கிர தசையில் ஒரு நல்ல ஒரு மேன்மை அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த ராசிக்கு யோகம் செய்யாத சுக்கிர பகவான் கொஞ்சம் கவனமாக நீங்கள் தொழில் பண்ணுங்கள். அஷ்டம சனி விடுதலை ஆயிடுச்சு அப்படின்ட்டு பெருசாக முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. பெரிய முதலீடு வேண்டாம், சின்னதாக ஒரு ஒரு முதலீடு பண்ணலாம். ஏன்னா விட்ட பணத்தை பிடிக்கணும் அப்படின்றதுக்காக நீங்கள் பெருசாக போட தேவையில்ல. பெருசாக வந்து ஷேர் மார்க்கெட்டு அப்படி இல்லைனாக்கா பணம் வந்து லாட்ரி இது மாதிரிலாம் கொடுக்குறாங்க இல்லையா, இது மாதிரிலாம் கொடுத்து ஏமாற வேண்டாம். நீங்கள் எப்படியும் பணம் வராத ஒரு காலகட்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். நீங்கள் செய்கிற தொழிலை செஞ்சுட்டே வாங்க. விவசாயமாக இருந்தாலும் சரி, சிறு தொழிலாக இருந்தாலும் சரி, இல்லை பெரிய தொழிலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இப்போதைக்கு எந்த ஒரு வளர்ச்சி நோக்கி போகாமல் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட்டை சொல்கிறேன். வளர்ச்சி நோக்கி போகாமன்னா வளர்ச்சி நோக்கி உங்களுக்கு போகும். இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது பெருசாக வேண்டாம். பெரிய ஒரு முதலீடு போடுறது இந்த காலகட்டங்களில் வேண்டாம். நீங்கள் பண்ணுற வேலையை இப்போதைக்கு செய்கிற வேலையை சிறப்பாக செஞ்சுட்டே வாங்க. அதுவே உங்களுக்கு வந்து பெரிய வளர்ச்சி நோக்கி போகும். நல்ல ஒரு வாடிக்கையாளர் வருவாங்க. இந்த டைமில் வேலை செய்யக்கூடிய இடங்களில் வேலை போச்சா இப்போ உடனடியாக வேலை கிடைக்கும். வேலையில் வந்து நல்ல ஒரு மாற்றம், ப்ரொமோஷன் கிடைக்கிறது. தனியார் துறையில் இருந்தீங்கனாலும் சரி, கவர்மெண்ட்டில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க கூட நல்ல ஒரு நிலைமையில இருப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருப்பீங்களா, அந்த கஷ்டங்கள் இருக்காது, வேலை அழுத்தங்கள் இருக்காது. குறிப்பாக பெண்களுக்கும் இந்த பதிவு பொருந்தும். பெண்களுக்கு தனியாக வீடியோ போடுங்க அப்படின்றாங்க. பெண்களுக்கு சேர்த்து தான் இது. நம்ம வந்து ஆண்களுக்கு மட்டும் சொல்கிறதுக்கு இல்லை, எல்லாமே பொதுவான இதுதான். நீங்கள் வந்து வேலையில் இருக்கிறாங்க, நிறைய பெண்கள் வேலையில் இருக்கிறாங்க, குடும்பத்தில் இருக்கிறாங்க, அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த வீடியோ பொருந்தும். அதனால் வேலையில் இருக்கிறீங்களா அந்த வேலை வளர்ச்சி, தொழிலில் இருக்கிறீங்களா தொழிலில் வளர்ச்சி, பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறீங்களா அந்த தொழிலில் அந்த தொழிலையும் உங்களுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும். நண்பர்கள் ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகளை அனுபவிச்சிருப்பீங்க, அது எல்லாமே சேர்ந்து வர்றதுக்கான வாய்ப்பு. அது இல்லாத சொந்த பந்தங்கள் ரீதியாக நிறைய பிரச்சனைகள், சொத்து பத்து ரீதியாக நிறைய பிரச்சனைகள், இந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த அஷ்டம சனி விடுதலைக்கு பிறகு காணாமல் போகும். அதுலேயும் மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு உங்களுக்கு தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு ஏற்றங்களை பார்க்கலாம். இந்த சுக்கிர தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் சொல்லனா சுக்கிர தசைக்கு நிறைய சொல்லலாம், ஒன்று ரெண்டு கிடையாது. அதிகப்படியாக படாத பாடுபட்டிருக்காங்க இந்த பூச நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர தசை நடக்கக்கூடிய நபர்கள். ஐம்பத்தி ஏழு வயசுக்கு மேலே அறுபத்தி மூணு வயசு வரைக்கும் சூரிய தசை, அறுபத்தி மூணு வயசுலேருந்து எழுபத்தி மூணு வயசு வரைக்கும் சந்திர தசை, எழுபத்தி மூணு வயசுலேருந்து எண்பது வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. ஏன் அந்த மூன்று தசைகளை நான் சேர்த்து சொல்கிறேன் அப்படின்னாக்கா, ரிப்பீட்டட் வார்த்தை திருப்பி திருப்பி வருது இல்லையா, அதனால் இதை அவாய்ட் பண்ணுறதுக்காக இது மூணுமே யோக தசைகள். இந்த ராசிக்கும் இந்த லக்கணத்துக்கும் யோகம் செய்யக்கூடிய தசைகள். ஆனால் இந்த ராசிக்கும் இந்த லக்கணத்துக்கும் யோகம் செய்து கொண்டு இருந்தாலும் இந்த மூன்று தசைகளும் அஷ்டம சனி வரும்போது கொஞ்சம் பாடாப்பட்டிருப்பீங்க.
ஏன்னா அஷ்டம சனி ஆரம்பித்த பிறகு தான் உங்களுக்கு கஷ்டங்களே அதிகமாக ஆரம்பிச்சிருக்கும். செவ்வாய் தசையிலும் சரி, சூரிய தசையிலும் சரி, சந்திர தசையிலும் சரி. இப்போ அந்த கஷ்டங்கள் விடுதலை. இப்போ தொழில் ரீதியாக நல்ல ஒரு மேன்மை, வேலை ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி, வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை, வெளிநாட்டில் இருக்கிறீங்க, அங்கே ஒரு சம்பாத்தியம், இது வரைக்கும் வேலை போச்சு, வேலை கிடைக்கல, இப்போ வேலை கிடைக்கும். குடும்ப ரீதியாக கொஞ்சம் ப்ராப்ளத்தை அனுபவிச்சிருந்தீங்கன்னாக்கா அந்த குடும்ப ரீதியாக ப்ராப்ளங்கள் இருக்காது. பண வரவு இந்த காலகட்டங்களில் கொடுக்கும். மணி எங்கேயாவது லாக் ஆயிருந்தா அந்த திரும்பி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து வருமானமே வரல இது வரைக்கும், தொழில் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்க அப்படின்னாக்கா அந்த பாதிப்புகள் குறையும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மூன்று தசைகளும் சிறப்புன்னு சொல்லலாம். இது வரைக்கும் திருமணம் தடைப்பட்டிருக்கும். வீட்டில் திருமணத்துக்காக நீங்கள் முயற்சி பண்ணியிருப்பீங்க பசங்களுக்காக, அது திருமணம் தடையாகவே இருந்திருக்கு இல்லையா, அந்த தடைகள் இப்போ இருக்காது. சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். வீடு கட்டக்கூடிய யோகம், வீடு கட்டி ஒரு சில பேருக்கு குறையா நின்று இருக்குது, மூணு வருஷம் நாலு வருஷமாக கிட்டத்தட்ட குறையாவே இருக்குது. என்னைக்கு அந்த வீடு கட்ட ஆரம்பிச்சுன்னா அன்னைக்குலேருந்தே எனக்கு குறையாவே இருக்குங்க, அது கந்திஷ்டியா அப்படி இப்படின்றாங்க. இது வந்து அஷ்டம சனியோட பாதிப்பு. சனி பகவான் இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் ஆறு ஏழு எட்டு மூணு இடத்துலையும் அந்த அளவுக்கு நன்மை செய்யாது. இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு போகிறதுனால சனி உங்களுக்கு வந்து நன்மை செய்தோ தீமை செய்தோ அவர் வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டார். இப்போ வந்து தெளிவாக உங்களுக்கு நீங்கள் முடிவு எடுக்கலாம், தெளிவாக நீங்கள் வேலை பார்க்கலாம். மனசளவில் பாதிக்கப்பட்டிருப்பீங்களா, இது எல்லாமே உங்களுக்கு தெளிவான முடிவுகள் கிடைக்கும். எண்பது வயசுக்கு மேலே என்னோட கணக்குப்படி பதினெட்டு வருடங்கள் ராகு தசை. இந்த பதினெட்டு வருடங்கள் பின்னாடி வரக்கூடிய ராகு தசை அப்படிங்கிறது சனியோட வீட்டில் இருந்தால் உங்கள் சுய ஜாதகத்தில் உடல் நலத்தை பாதிச்சிருக்கும். உணவு பழக்க வழக்கங்களும் கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த டைமுங்கிறது. வேற எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி, அவயோகம் செய்யக்கூடிய வீட்டிலேருந்து தசை பண்ணாலும் சரி, அதுவும் இல்லாமல் சுக்கிரனோட வீட்டில இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் சனியோட வீட்டில இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா இந்த நாலு இடத்துல இருந்தால் மட்டுமே உங்களுக்கு அதிகப்படியான கஷ்டங்களை கொடுத்துருக்கும். அந்த கஷ்டங்கள் இப்போ இருக்காது. இப்போ உடனடியான ராஜயோகத்தை கொடுக்கும், உடனடியாக வருமானத்தை கொடுக்கும். உங்களுக்கு இல்லைன்னா கூட உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பான யோகமான டைம் அப்படின்னு சொல்லலாம் அந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. கடகராசியில் இருக்கக்கூடிய பூச நட்சத்திரக்காரர்கள் பின்னாடி வரக்கூடிய ராகு தசையாக இருந்தாலும் சிறப்பு தான். பெருசாக கெடுபலன்கள் செய்யக்கூடிய அமைப்பில் இல்லை. இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு, அஷ்டம சனி விடுதலைக்கு பிறகு நல்ல ஒரு முன்னேற்றங்களையும் நல்ல ஒரு ஏற்றங்களையும் பார்க்கலாம் பொருளாதார ரீதியாக. நன்றி.